Welcome to my channel online astro Karur TV வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் 8072125687. Online astro Karur TV வாழ்வின் வழிகாட்டி.
மேடையை அலங்கரிக்க வருகிறார் குபேர கலச அறக்கட்டளையின் மகளிர் அணி பொருளாளர் சுதா மேடம் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
ஓம் குருப்பியோம் நமக. குரு வாழ்க, குருவே துணை. இந்த 20வது குபேர கலச அறக்கட்டளை நிர்வாகிகள் நடத்தும் கருத்தரங்கத்திற்கு பேச அழைத்தமைக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி வந்து ஷார்ட்டாக தான் கொஞ்சமாக தான் பேசலான் இருக்கேன். இன்றைக்கி வந்து பொதுவாக வந்து காலச்சக்கரத்தில் வந்து காலச்சக்கரம் வந்து 1 5 9 அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. 1 5 9 அப்படிங்கும்போது 1ங்கிறது வந்து நம்ம, 5ங்கிறது வந்து நம்ம குலதெய்வம், 9 அப்படிங்கிறது வந்து நம்ம இஷ்ட தெய்வமாக வந்து நம்ம எடுக்கிறோம். 1 நமக்கு பாக்கியம் கிடைக்குதா இல்லையா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நம்ம ஜாதகர் அனுபவிக்கக்கூடிய யோகத்தை வந்து நம்ம 1ஆம் பாவமாக எடுக்கிறோம். 5ஆம் பாவம் வந்து அவனுடைய குழந்தை, அவனுடைய பூர்வீகம், அந்த மாதிரி நாம் எடுக்கிறோம். 5ல் வந்து நம்ம குலதெய்வத்தையும் நாம் எடுத்துக்கிறோம். அதனுடைய பாக்கியம் அருள் நமக்கு இருந்தால் மட்டுமே நமக்கு எல்லா விஷயங்களும் கிடைக்கும் அப்படிங்கிறது ஊர்ஜிதமாகும். 9 இஷ்ட தெய்வ வழிபாடு, நம்மளாக தேடிக்கிற ஒரு இஷ்ட தெய்வம், நம்மளுடைய பெற்றோர், இந்த மாதிரி வந்து நம்ம 9ஆம் இடம் பாக்கியம். அந்த பாக்கியத்தை வந்து ஒவ்வொரு பாவகத்துக்கும் நம்ம பாக்கியத்தை வந்து இயக்கும்போது நமக்கு அது மிகச்சிறந்த அளவில் நமக்கு நல்லா வேலை செய்யும். அந்த மாதிரி வந்து நமக்கு இருக்கும். அடுத்து வந்து இப்போ இதில் வந்து 1 5 9 இணைக்கக்கூடிய நட்சத்திரங்கள். 1 அப்படின்னம்னா அஸ்வினி 1ஆம் பாதம். அந்த அஸ்வினி 1ஆம் பாதம் அப்படிங்கிறதும் 5ல் வந்து கடகத்தில் முடியும். இதில் வந்து எப்படி எடுத்துக்கிறோன்னா அஸ்வினி 1ஆம் பாதமும் மீனத்தில் வந்து முடியும் ரேவதி 4ஆம் பாதமும் சேர்ந்தது வந்து நம்ம கண்டாந்த நட்சத்திரம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதில் வந்து புதனோட நட்சத்திரமும் கேதுவோட நட்சத்திரமும் நமக்கு அது கிடைக்குது. அஸ்வினி 1, ரேவதி 4. அந்த சந்திக்கிற வேலையில் வந்து நமக்கு கிடைக்கிறது வந்து நம்ம கண்டாந்த நட்சத்திரமாக நம்ம சொல்கிறோம். அதாவது நீர் ராசியும் நெருப்பு ராசியும் கடைசியாக முடிஞ்சு இணையும் நேரத்தை வந்து நம்ம அந்த நேரமாக எடுத்துக்கிறோம். அதில் வந்து அடுத்து வந்து ஆயில்ய 4ஆம் பாதமும் மகம் 1, அதாவது புதனும் கேதுவும் இணையிற இடம் கண்டாந்த நாளிகை, கண்டாந்த நட்சத்திரம் அப்படின்னு வந்து நம்ம எடுக்கிறோம். அதே மாதிரி விருச்சிகத்தில் வந்து கேட்டை 4ஆம் பாதமும் மூல 1ஆம் பாதமும் வந்து இணையும் நேரம். அந்த இணையிற நேரம் வந்து நமக்கு கண்டாந்த நட்சத்திரமாக நம்ம எடுத்துருவோம். அஸ்வினி ரேவதி 4, ஆயில்யம் ஆயில்யம் 4, மக 1. இங்கே வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னம்னா கேட்டை 4, மூலம் 1. இந்த புதன் கேது நட்சத்திரங்கள் வந்து ஆகா நம்ம பொதுவாகவே வந்து பகை ரஜ்ஜுல வந்து எடுக்கும்போது பகை நட்சத்திரமாக எடுக்கக்கூடாது அப்படின்னு வரும். இதில் வந்து கண்டாந்த நட்சத்திரங்களாக வருது. இப்படி வந்து ஒருத்தரோட ஜாதகத்தில் லக்கணமோ நட்சத்திர சந்தியில் நட்சத்திர சந்தி ப்ளஸ் கண்டாந்த நாளிகையில் ஒரு லக்னமோ உளுந்தா அப்படின்னா அந்த ஜாதகருக்கு வந்து எதையும் அனுபவிக்கக்கூடிய யோகம் இருக்காது. இது வந்து குழந்தைங்களா இருக்கும்போது பெற்றோர்களுக்கு வந்து ரொம்ப சிரமத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. இது வந்து இந்த நேரத்தில் வந்து நம்ம இப்படி வர்ற சந்திப்பில் வந்து பிறக்கிறவங்க வந்து அனுபவிக்க முடியுதா அப்படி அந்த லக்னம் உழுகுது, நட்சத்திரம் உழுகுது, அந்த ஜாதகருக்கு வந்து அதனுடைய பலன் எல்லாம் கிடைக்குதா அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப தான் கஷ்டமாக தான் கிடைக்கும். அந்த ஜாதகம் வந்து அதுலேயும் உஷ்ணக்கடிகை, விஷக்கடிகை, கண்டாந்தம் போன்ற நேரத்தில் உளுந்துருச்சு அப்படின்னம்னா அவங்க பல துன்பங்களை அனுபவிக்க நேருகிறது. இதனால் வந்து நம்ம அவங்களுக்கு வந்து இப்படி வந்துருச்சு, ஒரு ஜாதகர் பிறந்துட்டாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு சில வழிபாடு முறைகள் இருக்குது. அதை வந்து நம்ம பார்க்கும்போது வந்து என்னென்ன மாதிரி கோயில்கள் சொல்லலாம் அப்படிங்கிறத வந்து நம்ம அவங்களுக்கு எடுத்து சொல்லலாம். இதில் வந்து இந்த 6 பாதத்துக்கும் 6 கோயில் இருக்குது. அதில் வந்து நம்ம என்னென்ன கோயில் அப்படின்னு எடுக்கிறோம். அஸ்வினி நட்சத்திரத்துக்கு அப்படின்னு வந்தோம்னா பெண்ணாடத்தில் இருக்கிற ஸ்ரீ பிரகல காளேஸ்வரர் கோயிலில் வந்து இவங்க வழிபாடு செஞ்சாங்க அப்படின்னா அதனுடைய தோஷ குறைபாடுகள் குறையும். மக நட்சத்திரத்தில் பிறந்தாங்க அப்படின்னா திண்டுக்கல் நத்தம் ஒடுக்கத்தில் இருக்கிற தவசி மேடை மகாலிங்கேஸ்வரர் கோயில் எடுத்தாங்க அப்படி அதில் போய் வழிபாடு செஞ்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு பிரச்சனைகள் குறையும். இதில் வந்து மூல 1ஆம் பாதம் வந்துருச்சு அப்படின்னம்னா சுவாமிமலை சுப்பிரமணிய சுவாமியை நம்ம வந்து வழிபாடு எடுத்துட்டோம் அப்படின்னம்னா அவங்களுக்கு வந்து பிரச்சனைகள் குறையும். இதில் வந்து ஆயில்ய நட்சத்திரம் 4ஆம் பாதம் அப்படின்னு வந்துருச்சு அப்படின்னம்னா காஞ்சி ஸ்ரீ வரதராஜ பெருமாள், ஏன்னா புதனோட நட்சத்திரம் அப்படிங்கிறனால காஞ்சி ஸ்ரீ வரதராஜ பெருமாளோட வழிபாட நிவர்த்திகள் நம்ம எடுத்துட்டோம்னா குறையறக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இதில் வந்து கேட்டை 4 எடுத்துட்டோம்னா மதுராந்தகத்தில் இருக்கிற ஸ்ரீ ஏரி காத்த ராமர் அப்படின்னு ஒரு கோயில் இருக்குது. அதை வந்து வழிபாடு பண்ணோம் அப்படின்னம்னா நமக்கு குறையறக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ ரேவதி 4 எடுத்துட்டோம்னா ராமநாதபுரத்தில் இருக்கிற ஸ்ரீ தேவிப்பட்டணம் கடலை அடைத்த பெருமாள் தேவிப்பட்டணத்தில் போய் வழிபாடு பண்ணோம் அப்படின்னம்னா அவங்களுக்கு வந்து குறையறக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி கண்டாந்த நட்சத்திர நேரங்களில் பிறந்தவங்க, இப்படி லக்னம் உளுந்தவங்க, ராசி உளுந்தவங்க வந்து இந்த மாதிரி கோயில் வழிபாடுகள் எடுத்து அவங்க வந்து இந்த வழிபாடு விஷயங்களை வந்து செஞ்சுக்கலாங்க. இதை செய்யும்போது நல்ல பலன் வந்து அவங்களுக்கு கிடைக்கும். இதில் வந்து நான் பிரிவு வந்து 2-3 பிரிவாக இருக்குது. இதை வந்து நம்ம எப்படி எடுக்கிறோம் அப்படின்னம்னா, ஒன்று ஜனன நிகழ்ந்தது பகல் பொழுது என்ன, அதை வந்து பித்ரி கண்டாந்தம்ங்கிறோம் சொல்கிறோம். இரவில் நடந்துச்சு அப்படின்னா மாத்ரி கண்டாந்தம் அப்படின்னு சொல்கிறோம். பகலை வந்து சூரியனாகவும் இரவில் வந்து சந்திரனாகவும் நாம் எடுத்துக்கிறோம். இதில் வந்து ரேவதி அஸ்வினி சந்திப்பில் நடக்கிறது வந்து வைணவ கண்டாந்தம் அப்படின்னு சொல்கிறோம். ஆயில்ய மகத்தில் வந்து இருக்கிறது வந்து தாய் மாத்திரி கண்டாந்தம், அதாவது தாய் கண்டாந்தம்னு சொல்கிறோம். மூலம் கேட்டையில் இருக்கிறது வந்து தந்தை கண்டாந்தம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த மாதிரி நடக்கிறது வந்து இந்த மாதிரி கண்டாந்தம் அப்படின்னாலே கண்டம், பிரச்சனைகள் அப்படின்னு ஒரு நிகழ்வு எடுத்துட்டு அதுக்கு வந்து இந்த மாதிரி வழிபாடு செஞ்சு நம்ம 1, 5, 9 வந்து இயக்கணும் அப்படின்னம்னா நமக்கு எல்லா விதமான பலன்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறோம். 1 5 5 அப்படிங்கும்போது 5ல் உங்களுக்கு என்ன கிரகம் இருக்கோ அந்த அந்த கிரகத்துக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகள். இது வந்து இந்த நட்சத்திரத்தில் எக்ஸாக்டாக பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரி எடுத்துக்கிறோம். 1 5 9 அப்படிங்கும்போது 5ல் இருக்கிற கிரகத்தை 5ஆம் அதிபதியை அந்த மாதிரி எடுத்து இணைச்சு சொல்லணும். இப்போ காலச்சக்கரத்துக்கு 5ஆம் அதிபதி சூரியன், உங்கள் லக்னத்துக்கு 5ஆம் அதிபதி வந்து 5ல் வந்து கேதுவோ சனி பகவானோ இருந்தார் அப்படின்னா முனீஸ்வரன் இந்த மாதிரி வழிபாடு எடுத்துக்கலாம். அதை ரெண்டையும் இணைச்சி இணைச்சி நீங்கள் அதனுடைய வழிபாடையும் இஷ்ட தெய்வ வழிபாடையும் எடுத்துக்கும் போது உங்களுக்கு வந்து நிறைய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க. என்னால் முடியல, எனக்கு இன்னைக்கு பேசுகிற மூடே இல்லை எனக்கு.
நமது குபேர கலச அறக்கட்டளையின் மகளிர் அணி பொருளாளர் சிம்பிளாக நீட்டாக 4 வாய் நாள் நச்சுன்னு சொல்லிட்டாங்க. அவங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு அவர்களை கௌரவிக்கும் விதமாக தனபாக்கியம் அம்மா அவர்கள் பொன்னாடை போற்றுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
காணோம் மேடம். இல்லை இல்லை, தெரிய மாட்டேங்கிறீங்க.